இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் மார்ச் 13ஆம் தேதி 2025 வியாழக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் 29ஆம் திருநாள் பூரண. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும். கண்டிப்பாக இயற்கையாக சந்தோஷம் இருக்கும். ஃபேமிலிக்குள்ள அந்யோன்யம் இருக்கும். போராட்டத்த குணத்தை வந்து தவிர்ப்பது நல்லது. பெண் குழந்தைகள் வீட்டுல இருந்தாங்கன்னா அவங்க ஹெல்த் மட்டும் பார்த்து, மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. சூப்பரா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு விஷயத்தை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய நிலைமை, ஒரு விஷயத்த சொல்லியே ஆகணுங்க இருக்கக்கூடிய நிலைமைகள் அதெல்லாமே இன்றைய நாள் கண்டிப்பா இருக்கும். ஆனா ஏதோ ஒரு இடத்துல இன்றைய நாள் வந்து உங்களுடைய ஹெல்த் மட்டும் பார்த்துக்கணும். அதாவது ரெகுலரா இருக்கக்கூடிய பிபி, சுகர், இந்த டைமுக்கு டைம் போடக்கூடிய டேப்லெட்டு இதெல்லாம் கரெக்டா போட்டீங்கன்னா போதும், எந்த பாதிப்பும் கிடையாது. பொதுவாக இந்த மாதிரி நாட்கள்ல கடை போட்டு வியாபாரம் செய்யக்கூடிய யாரா இருந்தாலும் சரி, மெயினா பூக்கடை போடுறவங்க, உணவு கடை போடுறவங்க, அதே மாதிரி சிற்பங்கள், கிஃப்ட் ஷாப் இதெல்லாம் யாரு பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன உறுதி இருக்கக்கூடிய நாள். ஏன்னா மூணாம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருந்தாலும் சூரியனுடைய பார்வையும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த நாள் மன உறுதி இருக்கும். அதுவும் யாரெல்லாம் சிஸ்டம், சாஃப்ட்வேர், டிராவல், அதே மாதிரி இந்த வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட வேலைகள்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த நாள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, மன திருப்தியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விசாலாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள். கடக ராசி இந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வருத்தங்கள் எது இருந்தாலும் அந்த வருத்தங்கள் எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கணும். சுக்கிரன் இருக்கனால இந்த நாள் வந்து மெயினா ஓப்பனா பேசுறதுனால நிறைய பிரச்சனைகள் சொல்லும். மனசு வச்சு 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 என்ன பண்ண போறீங்க? இன்றைய நாள் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேருக்கு ஸ்வீட் வாங்கி சாப்பிடணும்னு எண்ணம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து, அதாவது ஃப்ரெஷ்ஷா இருக்கிறது மட்டும் சாப்பிடுங்க. சனி பார்வை இருக்கிறதுனால பழைய சாப்பிட்ற மாதிரி வந்துடும். அது வந்து தற்செயலா நடந்தாலும் சரி, சம்டைம்ஸ் சுச்சுவேஷன் அப்படி பண்ணும், அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, நல்லா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு விஷயத்துக்காக ரொம்ப போராடி ஜெயிப்போமே, நமக்கு எப்ப நடக்கும் அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயங்கள் எப்படின்னா தாறுமாறா நடக்குமோன்னு நினைச்சுப்போம். ஆனா அது பாசிட்டிவா நடக்கும். ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். இந்த நாள் முடிஞ்சிரும்னு நினைப்போம். ஆனா இழுத்து நடக்கும். ஆனா நடந்து முடிஞ்சிடும். தைரியமா இருக்கலாம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு மல்லிகை பூ வாங்கி அம்பாளுக்கு போட்டு வழிபாடு பண்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான வெள்ளை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரோதமான எண்ணங்கள் எது இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு இந்த நாள் நல்லா தூங்குவீங்க. நிறைய பேருக்கு இடம் மாத்துவீங்க. சில பேருக்கு பிரயாணங்கள் இருக்கும், சில பேருக்கு வேலை மாறும், சில பேருக்கு அலைச்சல் இருந்தாலும் அதுக்கான ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் இந்த நாள் சாயந்தரம் நடக்கும். அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏகப்பட்ட லாபம் வரும். யாரெல்லாம் கோல்டு, டைமண்டு, சில்வரு, விலையுயர்ந்த பொருட்கள் விற்கிறீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் யாரெல்லாம் இந்த அழகு சாதன பொருட்கள் பண்றீங்களோ, மேக்கப் ஆர்டிஸ்டா இருக்கீங்களோ, ஒரு 4-5 பேர் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்றீங்களோ, அத்தனை பேருக்கும் இந்த நாள் நல்ல லாபங்களை கொடுக்கும். அது பிரிச்சுக்கிறதுலதான் பிரச்சனை வரும். பார்ட்னர்ஷிப்ல தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி இந்த விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலயுமே இந்த நாள் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. மனோதைரியம் நல்லா இருக்கும், தன்னம்பிக்கை நல்லா இருக்கும். ஒரு விஷயத்துல யாருனாலையும் செய்ய முடியாத காரியத்தை நீங்க முடிப்பீங்க. மெயினா கவர்மெண்ட் சமாச்சாரம், அரசியல் சமாச்சாரம், பெரியவங்க சமாச்சாரம்லாம் ரொம்ப ஈஸியா ஜெயிச்சு கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்க பக்கத்துல இருந்தீங்கன்னா ஒரு விஷயம் ஈஸியா முடியும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான பிரயாணங்கள் எல்லாமே சூப்பரா நடக்கும். ஆனா அவசர அவசரமா அர்ஜென்ட் அர்ஜென்ட்டா போய் ஒரு விஷயத்த பண்ற மாதிரி வரும். ஆனா அதுவுமே நல்லதா இருக்கும். பெரிய பாதிப்பு, இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்ற மாதிரி எதுவுமே நடக்காது. எல்லாமே நல்லபடியா நீங்க எப்படி பிளான் பண்றீங்களோ அது அப்படியே நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். மெயினா சொந்த பந்தங்கள், உறவுகள் மூலியமா நிறைய சந்தோஷத்தை காணக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மகர ராசி இந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவயிறு பாதிப்பெல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் இந்த நாள் சரியா போகும். ஆனா பெண்கள் கண்டிப்பா ஹெல்த் பார்த்துக்கணும். வரவுகளோட செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும். சில பேருக்கு வேலை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி, டார்கெட் அச்சீவ் பண்ண முடியாத ப்ரெஷர், மற்றவங்களுடைய சுமையும் சேர்ந்து நம்ம சுமக்க வேண்டிய நிலைமை, இதெல்லாம் இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பர்ஃபெக்டான நாள். இந்த மாதிரி நாட்கள்ல பொதுவாகவே எந்த விதமான விஷயமா இருந்தாலும் ஈஸியா முடியும். நிறைய பேர் வந்து ஒரு வீடு கட்டணும், இல்ல நிலம் வாங்கணும், ஒரு வண்டி வாங்கணும், ஒரு பொண்ணுகிட்ட காதல் சொல்லணும், இல்ல ஒரு பையனை ஓகே பண்ணணும், இந்த மாதிரி எந்த விஷயம் இருந்தாலும் சரி கொஞ்சம் பிரச்சனையாகி தான் முடியும். ஆனா அது முடிஞ்சிடும். ஒரு பாசிட்டிவான விஷயம் நடந்துட்டு இருந்தாலும் அதுல ஒரு சின்ன இக்கு இருந்து நடக்கும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள். மீன ராசி இந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உணவு துறைகள்ல பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். ஃபுட்டு துறைகள்ல மட்டும் கிடையாது, யாரெல்லாம் இந்த பினான்ஸ் சம்பந்தப்பட்ட துறைகள், நடிகர்களா இருக்கக்கூடிய நபர்களா இருந்தாலும் சரி, நடிகைகளா இருக்கக்கூடிய நபர்களா இருந்தாலும் சரி, அற்புதமா இருக்கும். இந்த மாதிரி நாட்கள்ல நீங்க எதை எடுத்தாலும் சரி அற்புதமான வெற்றி இருக்கு. எந்த விஷயத்தையுமே கிளாரிட்டியோட நீங்க ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். அதே மாதிரி மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பெரிய ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்கள்ல எதுவா இருந்தாலும் சரி கண்டிப்பா நிவர்த்தி ஆகும். மனோதிடத்தோட சங்கல்பமும் சூப்பரா இருக்கக்கூடிய நாளா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.